தக்பீர் தஹரீமானா இமாம் அல்லாஹ் அக்பர் கட்டும்போது நம்ம அல்லாஹ் அக்பர் கட்டணும். இமாம் அல்ஹம்து ஆரம்பிச்சிட்டா தக்பீர் தஹரீமாவுடைய பவர் முடிஞ்சு போச்சுங்கிறாங்க. ஷாஃபி இமாம் மட்டும் ஒரு சலுகை கொடுக்குறாங்க, அல்ஹம்து ஆரம்பிச்சு வலல்லாலின்குள்ள நீ வந்தால் அந்த பவர் கிடைக்குங்கிறாங்க. அல்ஹம்து சூரா முடிக்கிற வரைக்கும் தக்பீர் தஹரீமாவுடைய பவர். தக்பீர் தஹரீமானா அதுக்கு என்ன பவர்? தக்பீரத்துல் இஹ்ராம் ஹைரும் மினத் துன்யா ஒமா ஃபீஹா. சஹியான ஹதீஸ். பெருமானார் சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன வார்த்தை, ஒரு தக்பீர் இமாம் கட்டும் போது உடனே நீ கட்டுகிற வாய்ப்பு கிடைத்தால் இந்த உலகம் உலகத்தில் உள்ள அத்தனை கிடைப்பதை விட அது பாக்கியமான. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. அதனால தான் நாற்பது நாள் தக்பீர் தஹரீமாவோடு ஒருவர் தொழுதால் ரெண்டு பத்திரத்தை அல்லாஹ் கையில் கொடுப்பான். என்ன பத்திரம்? ஒன்று, அவர் நயவஞ்சகன் இல்லை என்ற விடுதலை, நயவஞ்சகத்தனத்திலிருந்து விடுதலை. இன்னொரு பத்திரம் அவருக்கு கொடுக்கப்படும், நீ நரகத்திற்கு போக மாட்டாய். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. நாற்பது நாள் தொழுதவருக்கு தக்பீரோடு இமாமோடு, இமாம் ருக்குக்கு போன பின்னால் ஓடி வர்றது இல்லை, அவங்க தக்பீர் கட்டும் போது நான் உள்ள நிக்கணும். அல்லாஹ் கேட்டதை வாழ்க்கையாக்க செய்வானாக. நிறைய விஷயத்தை ரப்பு வெளிப்படுத்தி இருப்பான். நீங்க வாழணும், வாழ்க்கையில எடுக்கணும். ஆன்மீகம் என்பது புதுசுலாம் ஒன்றும் இல்லை. என்னை நான் பண்படுத்தி கொண்டே வரணும். என் ரப்போடு நான் என்னை அழகாக்க ஆக்கி கொண்டே இருக்கணும். அவன் மேல நல்லெண்ணம் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் ஒருவர் எப்படி அல்லாஹ்வோடு நடக்கிறார். ஹதீஸ குதுசி நான் சொல்லி முடிக்கிறேன். ஹதீஸ குதுசி பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ் பேசினான், அன இந்த வன்னி அப்தி, நான் எங்கே இருக்கிறேன் தெரியுமா? நான் எங்கே இருக்கிறேன் தெரியுமா? என் அடியான் என்னை எந்த இடத்தில் வைத்து நினைக்கிறானோ அவன் எண்ணத்துக்குள் நான் இருக்கிறேன். என் அடியார்களின் எண்ணத்தில் இருக்கிறேன். பல் யகுன்னு பி மாஷா, என்னை பற்றி அவன் எப்படி நினைக்கணுமோ நினைக்கட்டும். என் அல்லாஹ் என்கிட்ட நல்லா நடக்குவான்னு நினைச்சானா நல்லாவே நடப்பேன். அல்லாஹ் என்னை கைவிட்டுவான்னு நினைச்சானா அவன் நினைப்புப்படிதான் நடக்கும். நாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ கெட்டு போறது நானா இல்லை அல்லாஹ் என்னை கெடுத்தானா? நம்ம தான் கெட்டு போறோம். நியமத்து தடை செய்யப்பட்டுச்சு, அல்லாஹ் தடை செய்யல. அவன் மேல தப்பா நீங்க நினைச்சீங்க, அல்லாஹ் தடை செய்திருவானா நினைச்சீங்க, அவன் தடை செய்துட்டான். அல்லாஹ் என்ன கைவிட்டுட்டான்னு நினைக்கிறீங்க, கைவிட்டு விடுவான். அவனை எப்படி நினைக்க வேண்டுமோ அப்படி நினை நினைத்து விடுங்கள். நீங்கள் நினைக்கும் எண்ணம் அழகானால் அவனும் அழகாகவே நடக்கிறான். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக்.